Astro T V Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவால தற்போது என்னென்ன பலன்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம்தான் பாருங்கள், ராசிக்குள்ள குரு பகவான் ஜென்ம குருவாக அமர்ந்தார். இவர் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் ராசிக்குள்ள குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த குரு பகவான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்வதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ரிஷபம் என்றாலே ஒரு அதிர்ஷ்ட ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ரிஷபங்கிறது காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசி, தனராசி. அந்த ரிஷபராசிக்கு அதிபதியே பாருங்க தனத்தை சொல்லக்கூடிய ஒரு கிரகம்தான். அப்போ ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் செல்வந்தர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் சுக்கிரன் ரிஷபராசிக்கு அதிபதி பாருங்க, அழகு, இளமை, கதை, கவிதை, கற்பனை, இசை, நடனம், நாட்டியம், சங்கீதம், சிற்பம் போன்ற ஆடல் பாடலுக்கான கிரகம் பாருங்க சுக்கிரன். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் அதிபதியாக வருவதனால எப்போதும் பாருங்க ஒரு கலகலப்பாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் கலைநயம் மிக்கவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே சகிப்புத்தன்மைங்கிறது இருக்கும். அதே போல் ராசிக்குள்ளே வந்து சந்திரன் உச்சங்கிறதுனால நீண்ட ஆயுள் பலம் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு, நல்ல உடல் பலம் இருக்கும். அதாவது இளமை மாறா தோற்றம் கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல் தன்னுடைய காரியத்தில் கண்ணாக இருக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னாலே கட்டிடம் சார்ந்த தொழிலில் அதிகம் பிரகாசிக்கக்கூடியவர்கள், நீர் சார்ந்த தொழிலில் அதிகம் பிரகாசிக்கக்கூடியவர்கள், பணம் புழங்கக்கூடிய இடத்துல அதிகம் இருக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த துறையில் அதிகம் ஜெயிக்கக்கூடியவர்கள், வண்டி வாகனம் சார்ந்த துறையில் யோகமுடையவர்கள், ஜவுளி சார்ந்த துறையில் யோகமுடையவர்கள், இவர்கள்லாம் பாருங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருப்பார்கள். சரி, ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம குருவால் என்னென்ன பலன்கள் நடக்கும்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் உங்களுக்கு ஜென்ம குரு காலம். ஜென்ம குரு காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். ஏன் கவனமாக இருக்கணும்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பரம எதிரின்னா குரு பகவான் தான். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதிங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி குரு பகவான். இந்த எட்டாம் அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிறார். எந்த நேரத்திலையும் உங்களை அவமானப்படுத்த காத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பாருங்க அசுரகுரு. இந்த குரு பகவான் பாருங்க தேவகுரு. அப்போ அசுரகுரு வீட்டில் தேவகுரு சஞ்சாரம் செய்கிறார். இந்த காலகட்டத்தில் கவனம்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி, எட்டாம் இடங்கிறது பாருங்கள் தீராத பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம், கோர்ட்டு கேஸுன்னு சொல்லக்கூடிய இடம் பாருங்கள் எட்டாம் இடம். வீண் வில்லங்கத்தை சொல்லக்கூடியது எட்டாம் இடம். செய்யாத குற்றத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறது பாருங்கள் எட்டாம் இடம். அப்போ ஒரு பிரச்சனைகளுக்கு தீர்வே கிடைக்காத இடத்த சொல்லணும்னா அது எட்டாம் இடம். அந்த எட்டாம் அதிபதி உங்கள் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். ஜென்மகுரு காலகட்டத்தில் எந்த காலகட்டத்திலையும் பாருங்கள் அவசரப்படக்கூடாது, நிதானமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மக்குருவால் என்னென்ன பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கௌரவம் பார்க்கக்கூடாது ரிஷபராசிக்காரர்கள். அதாவது கௌரவம் பார்த்தீங்கன்னா வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரையும் பாருங்கள் உங்களுக்கு ஜென்மகுரு காலம். அப்போ ஜென்மகுரு காலகட்டத்தில் பாருங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப நிதானமாக இருக்கணும், கௌரவம் பார்க்கக்கூடாது, உங்கள் வேலையில் விழிப்பாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமாக யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. முக்கியமாக இப்போ நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாதீர்கள். உங்கள் கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்களையும் பகைத்து கொள்ளக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, ஒரு சொந்த தொழில் செய்கிறீங்கன்னா வரக்கூடிய கஸ்டமர்கிட்ட கவனமாக நடந்துக்கணும், அவங்கள்ட்ட வேகமாக பேசக்கூடாது. முக்கியமாக அவசரப்படக்கூடாது, கோபத்தை தவிர்க்கணும் ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மகுரு காலகட்டத்தில். தாங்க முடியாத கஷ்டங்கள், தாங்க முடியாத அவமானம், அதாவது எந்த நேரத்திலையும் வீண் வில்லங்கம், கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலையை கொடுத்து விடுவார் குரு பகவான் ராசிக்குள்ளே இருப்பது. அப்போ இந்த காலகட்டத்தில் எட்டாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது பாருங்கள் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. என்ன அதிர்ஷ்டம் கொடுக்கும் அப்படின்னா, நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார், திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தை கொடுப்பார். அதே போல் தந்தை வழி சொத்துக்கள்ல ஒரு சில ஆதாயத்தை கொடுப்பார். பயணம் செய்யக்கூடியவங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுப்பார். ஏன்னா அவர் லாபாதிபதி. ஒரு வெளிநாடு போகிறீங்க, ஒரு வெளியூர் போகிறீங்க, ஒரு வெளிமாநிலத்தில் போய் வேலை பார்க்குறீங்க, அதுக்கெல்லாம் பாருங்கள் யோகம். ஆனால் உங்கள் விஷயத்தில், உங்களுடைய சொந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஜென்மராமன் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும். அப்போ ராமருக்கே பாருங்கள் ஜென்மக்குரு காலகட்டத்தில் தான் சீதையை பிரியும் நிலை ஏற்பட்டது, பெரிய அவமானமே வந்தது. அப்போ இந்த காலகட்டத்தில் கணவன் மனைக்குள்ளெல்லாம் பாருங்கள் வீண் விவாதங்கள் ஆகாது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மக்குரு காலகட்டத்தில். என்ன ஒரு விஷயம்னா, அவர் லாபாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு சில பாருங்கள் திடீர் அதிர்ஷ்டம், இந்த எதிர்பாராத ஒரு முன்னேற்றம், இந்த குருட்டு அதிர்ஷ்டம் இது மாதிரி வரும். வந்தாலும் பாருங்கள் எந்த விஷயத்துலையும் உஷாராக இருந்தீங்கன்னா வரக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைக்க முடியும், தவிர்க்க முடியும். அப்போ எட்டாம் அதிபதி ராசிக்குள்ளே இருக்கிறாருங்கிறத மனசில் கவனத்தில் வச்சுக்கிங்க ரிஷபராசிக்காரர்கள். குரு ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் பாருங்கள் நிதானம் தேவை ரிஷபராசிக்காரர்களுக்கு.
முக்கியமாக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபராசிக்காரர்கள் ராசிக்குள்ளே குரு இருக்கிற வரையும். ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் குரு ராசிக்குள்ளே இருக்கிறார். இந்த குரு வீட்டில் ராகு இருக்கிறார். இந்த ராகு பகவானும் பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையும் உங்களுக்கு குரு வீட்டில் தான் இருப்பார். அப்போ ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்யும்போது இந்த ராகுங்கிறது ஒரு விஷக்கிரகம். ராகுங்கிறது பாருங்கள் ஒரு, அதாவது என்ன சொல்ல போனால் மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய கிரகம் பாருங்கள் ராகு. அப்போ இந்த காலகட்டத்தில் ஈஸியாக ஏமாந்துருவீங்க ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார். நிறைய பேருக்கு உடம்பு வெயிட் ஏறும், உடம்புல அரிப்பு தேமல் இதெல்லாம் வரும். அதே போல் விஷச்சுரங்கள் ஏதாவது வரும். ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப விழிப்பாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும். இரவு நேர உணவுகளை அதிகம் சாப்பிடக்கூடாது. அதே போல் இந்த ராகு அமர்ந்த வீட்டுக்குடைய குரு ராசிக்குள்ளே இருப்பதனால யாரோ நமக்கு பில்லி சூனியம் வச்ச மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனால் உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனீங்கன்னா டாக்டருக்கே புரியாது உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனைன்னு. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் காட்டி கொடுக்காம இருக்கும் ராசிக்குள்ளே வந்து குரு சஞ்சாரம் செய்கிற வரையும். ஏன்னா குரு வீட்டில் ராகு இருப்பதனால. இதில் என்ன வரும்னா அந்நியர்களால் ஆதாயம் கொடுக்கும் குரு பகவான். ஏன்னா குரு வீட்டில் ராகு இருப்பதனால ஒரு வெளிநாடு வெளி மாநிலம் போய் பிழைக்கக்கூடியவங்களுக்கு தான் இந்த காலம் ஒரு சிறப்பான காலம். ஒரு எலக்ட்ரிக்கல் சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும், மருத்துவத்துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும், ஆன்மீக துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். அந்த ராகுவோட காரக தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பாருங்கள் அதிர்ஷ்டம் இருக்கும். ஆனால் எல்லா விதத்துலையுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசி அப்படின்னா இந்த ஜென்மகுரு காலகட்டத்தில் ரிஷபராசி தான். முக்கியமாக கணவன் மனைக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும் இந்த காலகட்டத்தில். வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப விழிப்பாக போகணும். அதே போல் இந்த குடிப்பழக்கம் இது மாதிரி கெட்ட பழக்கங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஆகாதுங்க ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா அந்த குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிறார், குரு வீட்டில் ராகு போதைக்கான கிரகம் இருக்குது. அப்போ படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இந்த காலகட்டத்தில் பாருங்கள், உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மகுரு காலகட்டத்தில் அவர் ரிஷபராசிக்காரர்களுக்கு எதிரிங்கிறதுனால நம்ம எப்போதும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரையும் ரொம்ப விழிப்பாருங்க ரிஷபராசிக்காரர்கள். முக்கியமாக சொந்த பந்தங்களை விட்டு விலகி இருங்க இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா எட்டாம் அதிபதி குரு பகவான் ராசிக்குள்ளே இருக்கும்போது உங்கள் கூட இருக்கிறவங்க உங்கள் சொந்தக்காரங்களால் தான் பாருங்கள் பிரச்சனை அவமானங்கிறது வரும். அப்போ இந்த காலகட்டத்தில் சொந்தக்காரங்கள்ட்ட கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் சுத்தமாகவே அறவே இருக்கக்கூடாது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஜென்மக்குரு காலகட்டத்தில். அதே போல் ஒரு பணம் வச்சுருக்கீங்க, பெரிய முதலீடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஆகாதுங்க. பணம் சார்ந்த விஷயத்துலலாம் ரொம்ப விழிப்பாருங்க ரிஷபராசிக்காரர்கள் ஜென்மக்குரு காலகட்டத்தில். முக்கியமாக படிக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகள்லாம் ஆசிரியர்களை பகைத்து கொள்ளக்கூடாது இந்த காலகட்டத்தில்.
ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக வரக்கூடியவர், அவர் ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ ஆசிரியர்களை பகைச்சிக்கிட்டிங்கன்னா நீங்கள் படிப்பில் இந்த காலகட்டத்தில் ரொம்ப வீழ்ச்சியை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதே போல் நிறைய பேருக்கு பாருங்கள், ஜென்மக்குரு காலகட்டத்தில் ஒரு பயமே வரும். அந்த குரு பகவான் எட்டாம் அதிபதிங்கிறதுனால. இப்போ குரு பகவான் இயற்கை சுபக்கிரகம்தான். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு அவர் ஆதிபத்திய ரீதியில் பாருங்கள் எட்டாம் அதிபதி. எட்டாம் அதிபதி தான் வில்லங்கத்தை கொடுக்கக்கூடியவர், சிக்கலை கொடுக்கக்கூடியவர். அதாவது வாழ்க்கையில் நீண்ட காலத்துக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர்லாம் எட்டாம் அதிபதி தாங்க. அந்த எட்டாம் அதிபதி குரு ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்கிற வரையும் விழிப்பாக இருந்தீங்கன்னா வரக்கூடிய கஷ்டங்கள் பாருங்கள் தவிர்க்கப்படும். இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைங்கிறது நமக்கு வராது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரையும் ஜென்ம குருவால் உஷார் தேவை ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.